Friends Motors Insurance சார்பாக பல விழிப்புணர்வு தகவல்களை, இன்சூரன்ஸ் சார்பாக இன்சூரன்ஸ் வந்து எப்படியெல்லாம் வந்து கிளைம் ரிஜெக்ட் ஆகுது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பல தகவல்களை நம்ம மக்களுக்கு சொல்லிக் கொண்டே வருகிறோம். அதுல வந்து இப்போ வந்து கிளைம் வந்து ரிஜெக்ட் ஆயிருச்சு. இப்போ மக்கள்கிட்ட போய் கேட்டோம்னா, என்னங்க எதுக்கு எடுத்தாலும் இன்சூரன்ஸ் போட்டு என்ன பிரயோஜனம், அது வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக மலையை போல ஒரு விஷயம், அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, இப்போ ரிஜெக்ட் ஆகி போச்சு. இதுல இருந்து மக்கள் மீள்றதுக்கு இந்த இன்சூரன்ஸை வந்து கிளைம் பண்ணி ரிஜெக்ட் பண்ண ரிஜெக்ட் ஆன இன்சூரன்ஸை மீண்டு கொண்டு வர்றதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நிச்சயமா அது ஒரு நல்ல எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இன்சூரன்ஸ் இன்னைக்கு நம்ம எவ்வளோ விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் இன்னமும் வலைதளங்களில் கமெண்ட்டுகளில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்னால் ஒரு மோசடி, இதில் கிளைம் வராது, அலக்களிப்பு அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி விமர்சனங்களை நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஆனால் அது வந்து தவறான புரிதல்.
தொடர்ச்சியான தகவல்களை அறிய Friends Motors YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல முழுமையான தகவல் அறியணும்னாக்கா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து பதிவிடுங்க. அதுல உங்களுடைய முழு பிடிஎஃபையும் இதுக்கு உண்டான தகவலை நம்ம கொடுத்துருவோம்.
உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.